தவிர்த்து கட்டிக்கிறாங்க. அதற்கு நபி வழியில் எந்த ஆதாரமும் கிடையாது, கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்ததாக இந்த இடைப்பட்ட தக்பீர்களுக்கு ஒன்று தக்பீர் ஒரு சொன்ன உடனே கூடுதலாக தக்பீர் சொன்ன இடையில சில துவாக்கள் இருக்கிறதா என்று சொன்னால் அந்த துவாவுக்கும் எந்த ஆதாரமும் கிடையாது. அதனால் நீங்கள் என்ன செய்யணும், முதல்ல தக்பீர் கட்டியவுடன் அல்லாஹ் பஜ்ஜாத் வஜிஹி இல்லை ஓதுங்க, அல்லது அல்லாஹும்ம பாயித் பைனி என்பதை ஓதுங்க. ஓதி முடித்தவுடன் இமாம் தக்பீர் ஏழு தக்பீர் சொல்வார், நீங்களும் தொடர்ந்து ஏழு தக்பீர் சொல்லுங்க. கையை அவுக்க வேண்டியதில்லை, கையை உயர்த்தி கட்ட வேண்டியதில்லை. இதற்கு ஹதீஸ்களில் எந்த ஆதாரமும் கிடையாது. இதை நீங்கள் என்ன செய்யணும், கவனத்தில் வைத்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக இதில் முக்கியமாக அங்கே வந்து என்ன செஞ்சிடறாங்கன்னா சில இடங்கள் மெம்பரை வைத்து மெம்பரில் ஏறி பயான் பண்ணுறாங்க. இது வந்து நபி வழி கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா மெம்பரில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயான் நிகழ்த்தியதில்லை. அவங்க வந்து தரையில் நின்று தான் என்ன செஞ்சாங்க, பயான் பண்ணாங்கன்னு இப்னு மாஜா என்ற நூலில் இடம்பெற்றிருக்கிறது. அவங்களுடைய காலத்துக்கு பிறகு மர்வானுடைய ஆட்சி காலத்தில் மர்வான் என்ன செஞ்சாரு, மெம்பரையும் கட்டினாரு. அவர் முத முதல்ல வந்து பயான் பண்ண போனாரு. அப்போ ஒருவர் தடுக்கிறார். தடுக்கும் போது என்ன சொல்றாரு, யா மர்வான் ஹாலப்த சுன்னா, சுன்னத்துக்கு நீ மாற்றம் செஞ்சுட்டா, அஹ்ரஜித்தல் மெம்பரை ஃபி யௌமி ஈதின், பெருநாள் அன்று நீ மெம்பரை நீ கொண்டு வந்து வச்சிருக்கிற, வலம் யக்குன் யுஹ்ரஜு ஃபீஹி, இதுக்கு முன்னால் இந்த மாதிரிலாம் கொண்டு வந்து வைக்கப்பட்டது இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் சொன்னது சரிதான் என்று நபித்தோழர் யார் அபூ சைதுல் குத்ரி ரலியல்லாஹு அவர்கள் சொன்ன செய்தி அபூதாவூதுல என்ன செய்யப்பட்டிருக்கிறது, பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதனால நம்ம ஜும்மா பெருநாள் தொழுகைக்கு வந்து ஜும்மா தொழுகை மாதிரி மெம்பரை கொண்டு வந்து வைக்கக்கூடாது. ஜும்மாவுக்கு தான் மெம்பரை தவிர திடலுக்கு வந்து மெம்பர் கொண்டு வந்து வைக்கப்படவில்லை. இதற்கு எந்த ஆதாரமும் இல்லை. தரையில் நின்று தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, உரையாற்றி இருக்கிறாங்க. அதனால என்ன செய்ய வேண்டும், நம்ம அதில் வந்து உரையில் தரையில் நின்று தான் என்ன செய்யணும், பயான் பண்ணுவதற்குரிய ஏற்பாடு செய்யணும். அப்படி தான் நடப்பது நபி வழி. அடுத்ததாக நம்ம இதுக்கு போகிறோமே, போகக்கூடிய இடங்கள்ல அங்கே இருக்கும்போது சும்மா வெட்டி பேச்சு பேசிகிட்டு இருக்காதீங்க. அங்கே உட்கார்ந்து இருக்கிறாங்களே, போய் மெம்பர் ஒரு ஏழரை மணிக்கு தொழுகை, எட்டு மணிக்கு தொழுகைன்னு சொன்னால் போய் எல்லாரும் உட்காராங்க. உட்கார்ந்தா என்ன செய்யும், ஊர் கதையெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. பெருநாள் தினத்தில் வந்து நம்ம அதிகமாக செய்ய வேண்டியது தக்பீர். அந்த பெண்களும் சரி ஆண்களும் சரி, சஹி புகாரி இடம்பெறுகிறது. இந்த பெண்களை வந்து மாதவிடாய் ஏற்பட்ட பெண்களோட யக்குன் ஹல்ஃபன் நாஸ், அவங்க மக்களுக்கு பின்னால் கடைசியில் என்ன செய்வாங்க, தொழுவு கடமை இல்லாதனால கடைசியில் உட்காருவாங்க. யுகப்பிர்ன பி தக்பீரிஹிம், ஆண்களை போன்று இவர்களும் தக்பீர் சொல்லுவாங்க. எதூன பி துவாயிஹிம், அவருக்கும் ஆண்கள் எப்படி தனித்தனியாக அவங்க துவா கேட்குறாங்களோ தக்பீர் அதே மாதிரி இவர்களும் துவா கேட்டுக்கொண்டு இருப்பார்கள். ஏன்னா அவங்களுக்கு தொழுகை போது தான் கடமை இல்லை, என்ன செய்யலாம், தாராளமாக தக்பீர் சொல்லலாம், அது தாராளமாக அவர்கள் துவா செய்யலாம். வ யர்ஜூன பரக்கத்த தாலிக்கல் யௌமி வ துஹ்ரதஹு, அந்த நாளையினுடைய அருளை எதிர்பார்த்தவர்கள் இருப்பாங்க. பரக்கத்து நிறைந்த ஒரு நாள், அந்த நேரத்தில் துவா செய்யணும். அதனால என்ன செய்யணும்னா தக்பீர்கள் என்ன செய்யணும், அதிகமாக சொல்லணும். அதே மாதிரி பயான் முடிஞ்ச உடனே ஒட்ட உடனே ஓட்டத்துக்கு போயிடாதீங்க. பயான் கூட கேட்காம என்ன செய்யறாங்கன்னா குர்பானி கொடுக்கணுங்கிறதுக்கு, அதுவும் ஹஜ்ஜு பெருநாள் அதிகமாக தொழுகை முடிந்த உடனே பாதி பேர் காண போயிடறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த சுன்னத்துல ரெண்டு சுன்னத்து இருக்கு. ஒன்று தொழுகை, இன்னொன்று வந்து பயான். பயானை இருந்து நம்ம கேட்கணும். உடனே தொழுகை முடிஞ்ச உடனே ஓடி போயிடாதீங்க. அந்த பயானை கேட்டு விட்டு செல்லுங்கள். அந்த பயானை கேட்ட உடனே உங்களுக்கு தெரிஞ்சு எல்லா அல்லாவிடத்துல அழுது நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்க. ஏன்னா ஒரு சிறந்த ஒரு இடம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அங்க துவா கேட்பதை வலியுறுத்தி இருக்கிறாங்க. அதனால பயானியெல்லாம் முடிஞ்சிட்டா உங்களுடைய சொந்த நலன்களுக்காக, உங்க குடும்பத்தின் நலனுக்காக, உங்க பிள்ளைகளுக்காக, உங்க மனைவிக்காக, உங்களுடைய பெற்றோர்களுக்காக, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களினுடைய நலன்களுக்காக நீங்கள் என்ன உங்களுக்கு என்னென்னவெல்லாம் தேவை இருக்கிறோ அதையெல்லாம் நீங்கள் என்ன செய்யுங்க, அந்த நாளையில பிரார்த்தனை செய்துவிட்டு என்ன செய்யுங்க, நீங்க சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி போய் போயிடாதீங்க. அடுத்ததா இதே இதுல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லணும். சில இடங்கள்ல என்ன செய்யறாங்க, தக்பீர் சொல்றாங்க. தக்பீர் என்ன சொல்லணும்னா அல்லாஹ் அக்பர் தான். அல்லாஹ் அக்பர் கபீராங்கிறதுலாம் ஹதீஸில் ஆதாரப்பூர்வமானது இல்லை. தக்பீர் சொல்வாருங்கிறனா தக்பீர் என்பது அல்லாஹ் அக்பர் என்று சொல்வது. அல்லாஹ் அக்பர் என்று நம்ம சொல்லணும். அதுல வந்து எப்படி சொல்லணும், சில ஆளுக்கு மைக்கை வச்சுட்டு அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு ஊரு பூரா கேட்குற மாதிரி செய்யறாங்க. ஆனா தக்பீருக்கு என்று ஒரு ஒழுங்குமுறையை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். வதுக்குர் ரப்பக ஃபீ நஃப்ஸிக தலர்ருஅன் வ ஹீஃபா வதூனல் ஜஹ்ரி மினல் கௌலி. நீங்கள் உமது இறைவனை காலையிலே மாலையிலையும் பில் உதுவி வல் ஆசால், காலையிலேயும் மாலையிலையும் அல்லாஹ் என்ன செய்ய திக்ர் எப்படி மனதுக்குள்ள பணிவாக அச்சத்துடன் உரத்த சத்தம் இல்லாமல், ரொம்ப சத்தம் போட்டுறாம மெதுவான குரல்ல என்ன செய்யணும், செய்ய வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமறை குர்ஆன் நமக்கு சொல்லுது. அதனால நீங்க வந்து பெருநாள் தினத்தன்று நீங்கள் என்ன செய்யணும், தக்பீர் அதிகமாக சொல்லணும். அது தக்பீர் மைக்கில் வச்சு என்ன செஞ்சிடாதீங்க, பயானுக்கு மைக்கை பயன்படுத்துங்க. தக்பீர் சொல்வதற்கு மைக்கு பயன்படுத்தி ஊர் முழுக்க இந்த திக்கரை வந்து என்ன செய்யும் சொல்வதை போன்று காட்டாதீங்க. தனித்தனியாக சத்தம் இல்லாமல் உட்கார்ந்து என்ன செய்யுங்க, தக்பீரை நீங்கள் முழங்கிக் கொண்டிருங்கள். இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருநாள் தொடர்பாக சொன்ன சுருக்கமான ஒரு வழிகாட்டுதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருநாள் தொழுகையில என்னென்ன விஷயங்களை நமக்கு வலியுறுத்தி இருக்கிறாங்களோ, தக்பீர் சொல்வதிலையும் துவா செய்வதிலையும் அதிக முக்கியத்துவம் கொடுத்தனாலே, அதே மாதிரி அவங்க காட்டி தந்த அந்த பெருநாள் தொழுகையையும் நாம் பின்பற்றி நபி வழியை பேணக்கூடியவர்களாக எல்லா அல்லாஹ் தஆலா அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹ்.